கலாபூஷணம் விருது பெற்ற எழுத்தாளர் சாகித்யா எஸ்.ஏ.உதயனுக்கு பாராட்டு விழா இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான நிகழ்வு மன்னார் பேசாலை Beachview ஹோட்டலில் நடைபெற்றது. கலைசுரபி C.M.X. Fernando நிகழ்வுக்கு தலைமை தாங்கினார்.
தான் பிறந்த மண்ணை
மன்னார் மாவட்ட சிரேஷ்ட கலாச்சார உத்தியோகத்தர் சைவப்புலவர் ஆனா நித்தியானந்தன் உள்ளிட்ட பலர் வாழ்த்துரைகளை சமர்ப்பணம் செய்தார்கள். மாவட்ட கலைஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஊர் மக்கள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். விழா நாயகன் கலாபூஷணம் எஸ்.ஏ.உதயன் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார்.
அவருடைய வித்தியாசமான உயர்ந்த நோக்கத்தை கொண்டது.
கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன.
அதனாலே கவரப்பட்டவர்களில் நான் ஒருவன்.
கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ, வில்லையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ.
நாடகம், கூத்து, நாவல், கவிதை, கட்டுரை, இரங்கற்பா.
கலைஞர்கள் இது ஒரு ஜெனரேஷனை உந்தி தள்ளு. இதை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்.